Hi hello everyone, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். அடடா, மறுபடியும் தமிழ் சினிமாவில் கம்பேக் தர போறாங்க போலயே. அஜித்தோட அடுத்த அறிக்கை தயாராயிடுச்சா? ஹேஷ்டேக்கினால் மாறி மாறி அடித்துக்கொள்ளும் விஜய் மற்றும் அஜித் ரசிகர்கள், என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்ஃபில்லா பார்க்கலாம். விடாமுயற்சி படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனாலுமே அஜித்தோட அடுத்ததாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வரக்கூடிய ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம இந்த விஷயம் தெரியாது. இன்னைக்கு வந்து அப்டேட் என்னன்னு இப்படி பாத்தீங்க அப்படின்னா, இந்த படத்துல த்ரிஷா அவர்கள் தான் நடிக்கிறாங்க ஹீரோயின் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கேபி ரோல்ல சின்னதாக வந்துட்டு அஜித்தோட மனைவி ஷாலினி அவர்கள் நடிக்க போறதாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. இவங்க தமிழ் சினிமாவுல தமிழ் படங்கள் மட்டும் இல்ல, அதர் லாங்குவேஜ் எதுலமே வந்துட்டு கமிட் ஆகாம படங்கள்லேயே நடிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருந்தாலுமே வந்துட்டு சினிமா வேண்டாம் அப்படின்னு தள்ளியே இருந்துட்டாங்க. அதுக்கப்புறமாக இப்போ அஜித் அவர்கள் குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்துல கேமியோ ரோல்ல வந்துட்டு ஷாலினி அவர்கள் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு சின்ன அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஷாலினி அவர்கள் இந்த படத்துல நடிக்கக்கூடிய அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை படக்குழு வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஒருவேளை அவங்க நடிச்சாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமாக அஜித்தும் ஷாலினியும் இணைந்து நடித்த படம் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குட் பேட் அக்லி படம் உருவாகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல இந்த படம் வந்துட்டு விடாமுயற்சி படம் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு சர்க்கிள் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இந்த குட் பேட் அக்லி படத்தின் மீதான அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது ரசிகர்களோட மத்தியில அளவுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்க உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்டில்ஸ், போஸ்டர்ஸ் இது எல்லாமே ரிலீஸ் ஆனது. அதுல எல்லாமே வந்துட்டு அஜித் அவர்களை வந்து நம்ம வந்து ஒரு மாஸ் ஹீரோ கெட்டப்ல தான் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ விடாமுயற்சி படத்துல அந்த மாதிரி கெட்டப்ல நம்ம ரசிச்சிருந்தாலுமே இந்த குட் பேட் அக்லி படத்துல வந்துட்டு அவருடைய அந்த கெட்டப்பு, போஸ்டர்ஸ், அவருடைய அந்த பாடி லாங்குவேஜஸ் இது எல்லாமே பார்க்கும் பொழுது வெறித்தனமாக தான் இருக்கு. இப்படி பார்க்கும்பொழுது வில்லன் ரோல்லையும் நடிக்கிறாரு, அதே போல ஒரு ஹீரோ ரோல்லையும் நடிக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகள் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல வந்துட்டு படக்குழு அவர்கள் வந்து மும்முரமாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கு. இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசர் வந்துட்டு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சுட்டாங்க. இந்த படத்தோட டீசர் வெளியானதுக்கு அப்புறமாக இனி வரக்கூடிய மார்ச் மாசத்துல குட் பேட் அக்லி படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் சாங், செகண்ட் சாங், அதுக்கப்புறமாக ட்ரைலர், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்து மார்ச் மாசம் ஃபுல்லா குவிய போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் உண்மை. அதே போல ரசிகர்களை அறிக்கைகள் மூலமாக மட்டுமே அப்ரோச் பண்ணக்கூடிய நம்ம நடிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஜித்குமாரை சொல்லலாம். ஏன் அந்த ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் அப்ல இருந்து எடுத்துக்கலாம். அதாவது ரசிகர்கள் மன்றத்தை கலைச்சதுல இருந்து கடவுளே அஜித்தே அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள்ல இருந்து, அதுக்கப்புறமாக பொதுவெளியில வர்றதை தவிர்க்கிறதுல இருந்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்துட்டு டைரக்டா ஒரு ஈவெண்ட்லயோ ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அந்த ஒரு இடத்துலயோ வந்துட்டு அஜித் அவர்கள் ஷேர் பண்ணல. இது முழுக்க முழுக்க எல்லாமே வந்துட்டு லெட்டர், அதாவது அறிக்கை எழுதி அதை வந்துட்டு வெளியிட்டுருவாரு. ஸோ அதனாலதான் வந்துட்டு மற்ற நடிகர்கள் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா தான் இதை வந்துட்டு ஒரு லெட்டரா வந்து எடுத்து அதை வந்துட்டு எழுதி வந்துட்டு வெளியிடுவாங்க. ஆனா இவர் வந்துட்டு என்ன விஷயமாக இருந்தாலுமே வந்துட்டு டைரக்டா போயிட்டு அப்ரோச் பண்ணாம லெட்டர் மூலியமாக அப்ரோச் பண்றாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்ன ரீசன் அப்படின்னா, இந்த படத்தோட டீசர் வந்துட்டு டுவெண்ட்டி எயிட் அப்போ ரிலீஸ் ஆகுது இல்லையா? இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படம், அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. அதோட ரசிகர்களுக்குமே இது குறிப்பா தெரியும். ஆஹ் இது மட்டும் இல்லாம இந்த விடாமுயற்சி படம் வந்துட்டு ஒரு சில வசூலாக இருக்கட்டும், இந்த படத்தோட இந்த ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓவரால் வந்துட்டு டிம்மா இருக்கிறதுனால இந்த குட் பேட் அக்லி படம் வந்துட்டு இந்த படத்தோட ரிலீஸ் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பல வதந்திகள் வந்து இணையத்துல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ குறிப்பா வந்துட்டு தனுஷோட ரசிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அஜித்தோட ரசிகர்களுக்கு வந்துட்டு அஜித்துடன் ஃபயர் விடலாம், அதே போல நேருக்கு நேர் மோதலாமா, இட்லி கடை படத்தோட நீங்க மோதுனீங்க அப்படின்னா அஜித்தோட விடாமுயற்சி படம் ஏன் குட் பேட் அக்லி கூட இல்லை, அவரோட கெரியரே ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு இணையத்துல வந்துட்டு அந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு தனுஷோட ரசிகர்கள் பண்ணக்கூடிய வேலை தானா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த ஒரு விஷயங்களை வந்துட்டு யார் பண்ணது, இது வந்து நிஜமாகவே தனுஷோட ரசிகர்கள் தான் அந்த வேலையை பண்ணாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ இப்போ குட் பேட் அக்லி படம் வந்துட்டு ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து படக்குழுவே வந்துட்டு உறுதியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த படம் வந்துட்டு விடாமுயற்சி படம் மாதிரி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஏப்ரல் டென் அப்போ இந்த படம் ரிலீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமாக தனுஷோட ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால அஜித்தோட ரசிகர்கள் அந்த டைம்ல அமைதியா இருந்தாலுமே இப்போ இந்த படம் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க சும்மா இருப்பாங்களா, மறுபடியும் பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக கொஞ்சம் ஓவராகவே வந்து எக்ஸ்ட்ரீம் அளவுல தாண்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க தொடர்ந்து தனுஷோட ரசிகர்கள் மட்டும் இல்லாது தனுஷ் பற்றியும் அதே போல தனுஷ் இயக்கி இருக்கக்கூடிய அந்த இட்லி கடை படத்தை பத்தியும் நிறைய கிரிட்டிசைஸ் வந்து எடு எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதை வந்து அஜித் அவர்களே வந்துட்டு கண்காணிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விதமான தகவல்களும் வெளிவந்திருக்கு. ஸோ இதனால வந்து அஜித் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி இருக்கிறதுனாலையும் ஸோ இது சார்ந்து அஜித்தோட ரசிகர்களுக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியிட போவதாக ஒரு தகவல் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து எந்த ஒரு டைம்ல ஒரு வெளியிடுவார் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸா பார்த்தோம் அப்படின்னா கடவுளே அஜித் அப்படின்ற ஒரு கோஷங்கள் வந்து தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அஜித்தோட ரசிகர்கள். அது எல்லாமே ஸ்டார்டிங்ல வந்து ஒரு நிறுத்தாம கொஞ்சம் நாள் விட்டதுக்கு அப்புறமா தான் கவனிச்சதுக்கு அப்புறமாக என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு லெட்டரா வந்து வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அதே போல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து இணையங்கள்ல பரவிட்டு இருக்கு அப்படின்றதுனால இதுக்கும் வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட போறாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக இந்த ஹேஷ்டேக் பிரச்சனை தாங்க தமிழகத்துல புரட்டி போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒரு ஈவெண்ட் அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னாலே இந்த ஒரு ஹேஷ்டேக் அப்படின்றது ஒரு ப்ரையாரிட்டியில வந்துருமோ என்னமோ தெரியல. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் அஜித்தோட குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போது அதற்கான ஒரு டீசர் அப்படின்றத இருபத்தி எட்டாம் தேதி டீசர் வந்து வெளியிட போறாங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வெளிவந்துருச்சு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் விஜயோட இந்த கட்சி ஆரம்பிச்சு இரண்டாம் ஆண்டு இந்த ஒரு நிறைவு விழாவை முன்னிட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச் வந்து விஜய் அவர்கள் கொடுக்க போறாரு. ஸோ அதனை முன்னிட்டு விஜயோட ரசிகர்கள் ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. இது மார்னிங்ல இருந்து நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குட் பேட் அக்லி படத்தோட teaser, good bad ugly teaser அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்துட்டு எண்பதாயிரம் ட்விட்டோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும், அதே போல தமிழக வெற்றி கழகம் இந்த ஒரு ஹேஷ்டேக் வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருபத்தி இரண்டாயிரம் ட்விட்டோட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மூன்று நடிகர்கள் எடுத்துக்கலாம். ஒன்னு விஜயோட ஜனநாயகன் படம் நெக்ஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல அஜித்தோட குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கிடையில தனுஷ் அவர்கள் இயக்கி இருக்கக்கூடிய இந்த இட்லி கடை படமும் வந்துட்டு ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வந்துட்டு தனுஷோட இட்லி கடை படம், இன்னொரு பக்கம் வந்துட்டு அஜித்தோட குட் பேட் அக்லி படம், இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் டென் அப்போ தான் இந்த இரண்டு படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஜனநாயகன் படம் வந்து இந்த ஒரு டேட் இல்ல, அதர் டேட்ல இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஓவரால் வந்து இந்த படங்கள் எல்லாமே அவங்களுடைய நடிப்புல வெளிவர போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில ஹேஷ்டேக் பிரச்சனை, அதுக்கப்புறமாக அஜித்தோட ரசிகர்கள் தனுஷோட ரசிகர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இங்க இணையங்கள்ல மோதிக்கொள்வது அப்படின்றது என்னதான் வந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது அஜித்தோட ரசிகர்கள் விஜயோட ரசிகர்கள், இன்னொரு பக்கம் தனுஷோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஓவரால் வந்து இணையங்கள்ல வந்து மோதிக்கிட்டாலுமே இவங்களுடைய படங்கள் அப்படின்றது அடுத்தடுத்து வெளிவர இருக்கு. ஸோ தனுஷோட டிரெக்ஷன்ல ரீசெண்டா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அப்போ நிலவுக்கு என்மேலே நடிக்கவும் இந்த படம் வந்து வெளியாகி ஒரு ஒரு கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருக்கு. வசூலும் வந்து ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான். அதுக்கப்புறமாக அவருடைய டிரெக்ஷன்ல நான்காவது படம் தான் இந்த இட்லி கடை படம். ஸோ இந்த படம் வந்துட்டு ஏப்ரல் டென் அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அஜித்தோட குட் பேட் அக்லியும் ஏப்ரல் டென் அப்போ தான் ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் விடாமுயற்சி படத்தை கம்பேர் பண்ணும்பொழுது நிறைய படங்கள் வந்து அந்த டைம்ல விடாமுயற்சி வந்து ஸ்டார்டிங்ல பொங்கல் அப்போ வருதுன்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து அதனுடைய ரிலீஸ் டேட்டுன்றது தள்ளி தள்ளி போணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இடையில நம்ம பிரதீப் கூட சொல்லியிருப்பாரு, தலை வந்தா தள்ளி தானே போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி டிராகன் படமும் வந்து ரிலீஸ் தள்ளி போய் தான் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆனது. ஸோ இதை வைத்து பார்க்கும் பொழுது இட்லி கடை படமும் குட் பேட் அக்லி படமும் மோத போகிறதா அப்படின்ற ஒரு கொஷின் நம்மளுக்குள்ள இருக்கு. அதுபடி பார்த்தோம் அப்படின்னா அஜித் அப்படின்றவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ராக் ஸ்டாரா இருக்கிறதுனால ஸோ குட் பேட் அக்லி படத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த தியேட்டரோட ரெஸ்பான்ஸ் அதே போல இந்த தனுஷோட இட்லி கடை படத்திற்கும் கிடைக்குமா அப்படின்றது வந்து கொஷின் மார்க் தான். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத. அதே போல இந்த ஒரு தனுஷ் ரசிகர்கள் அதே போல அஜித் ரசிகர்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதே போல இந்த படங்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இது போல சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.